الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وتلك القرى أهلكناهم لما ظلموا وجعلنا لمهلكهم موعدا. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يقضين حكم بين اثنين وهو غضبان. وقال أيضا: اتقي دعوة المظلوم فإنها ليس بينها بين الله حجاب، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனின் மீது உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், ஷோதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவில் அமர்ந்திருக்குகின்ற, வர இருக்குகின்ற, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை சொல்வதுடன் உங்கள் பதில் சலாமை எதிர்பார்த்தவனாக எனது சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் போது எல்லா நபிமார்களுடைய குடும்பத்தை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். அதே மாதிரி தோழர்களை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். அதே மாதிரி குர்ஆன்ல அத்தா மகனை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். அல்லாஹ் குறிப்பிடும்போது சொல்லி காட்டுவான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அத்தா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மகன். அதே மாதிரி இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அத்தா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மகன். அதே மாதிரி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க அத்தா, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க மகன். அதே மாதிரி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அத்தா, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பையன். அதே மாதிரி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அத்தா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகன். அல்லாஹ் இந்த இரண்டு பேரை பத்தி குர்ஆன்ல குறிப்பிடும் போது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பத்தி அல்லாஹ் குர்ஆனில குறிப்பிடும் போது அவங்க காலத்துல அத்தாவும் மகனும் இரண்டு பேருமே அந்த காலத்துல சிறந்தவங்க. அவங்கள்ட்ட சில மனிதர்கள் வராங்க, இரண்டு பேர் வராங்க. இரண்டு பேர் எதுக்காக வராங்கன்னா, ஒருத்தவர் வந்து தோட்டம் வச்சிருந்தாரு. அந்த தோட்டத்துல எல்லா வகையான காய்கறிகளையும் பழங்களையும் வச்சிருந்தாரு. அதே மாதிரி ஒன்னொருத்தவர் ஆட்டு மந்தை வச்சிருந்தாரு. இப்ப இவங்களை பத்தி கித்தாவில பதிவு செய்யும் போது இந்த ஆட்டு மந்தைக்காரருடைய ஆடுகள்லாம் என்ன பண்ணுச்சுன்னா, அந்த தோட்டத்துக்குள்ள போயிட்டு இருக்கிற எல்லா பழங்களையும் காய்கறிகளையும் சாப்பிட்டுருச்சு. அந்த தோட்டத்தை சின்ன பின்னமாக ஆக்கிவிட்டது. அப்ப இந்த இரண்டு நபர்களும் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரிடத்துல வந்து சொல்றாங்க, ஓ தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களே, இது மாதிரி இவர் ஆடுகளை வச்சிருந்தாரு, இவர் ஆடுகளை அங்கேயும் வைக்காம இவர்கள் மேய்ப்பதற்காக வேண்டி விட்டாங்க. அதன் காரணமாக எங்களுடைய தோட்டங்களில் உள்ள பழங்களையும் காய்கறிகளையும் சாப்பிட்டதுடன் இல்லாமல் அந்த தோட்டத்தை சின்ன பின்னமாக ஆக்கிவிட்டது என்பதாக அந்த இரண்டு நபர்களும் வந்து சொல்லும் போது அப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்லி காட்டினாங்களா, இது மாதிரி ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீங்க என்ன பண்ணுங்கன்னா, அதாவது இந்த தோட்டத்தை யார் ஆட்டு மந்தை வச்சிருந்தாங்களோ அவங்க தான் இந்த தோட்டத்தை சரிப்படுத்தி கொடுக்கணும் என்பதாக தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தீர்ப்பு அளிச்சுட்டாங்க. அவங்களுடைய மகனும் அந்த இடத்துல இருந்தாங்க. அப்ப கேட்கிறாங்க, பாப்பா நான் ஒரு தீர்ப்பை சொல்றேன், அது உங்களுக்கு ஏத்துக்கிட்டா அந்த தீர்ப்பே நம்ம வச்சுக்கிறோம் என்பதாக சொல்லும் போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க மகன் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்றாங்க, இது மாதிரி இரண்டு நபருடைய பிரச்சனை எனக்கு தெரியும். என்ன பிரச்சனைனா, இவருடைய ஆடு உங்களோட தோட்டத்தை நாசப்படுத்திருச்சு. இதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. அது என்ன வழினா, இவர்களுடைய ஆடுகள் எல்லாம் நீங்க வச்சுக்கங்க சொல்றாங்க. எந்த நபருடைய தோட்டத்தை அந்த ஆடுகள் எல்லாம் ரொம்ப மோசமாக மாத்திருச்சோ அப்படிப்பட்ட நபரிடத்துல இந்த ஆடுகள் எல்லாம் கொடுத்துருவோம். அவர் அதே மாதிரி இந்த அந்த அதாவது ஆட்டு வந்து வச்சிருந்தாங்க பாத்தீங்களா, இவர்களிடத்துல அந்த தோட்டத்தை கொடுத்துருவோம். நீங்க என்ன பண்ணணும்னா இந்த தோட்டத்தை முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நீங்க சரிவர பண்ணிடணும். எல்லா காய்கறியும் எல்லா பழங்களும் இருக்கிற மாதிரி நீங்க ஆக்கி கொண்டு வாங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா, இதுல உள்ள இந்த ஆட்டு மந்தையில உள்ள பால், கம்பளி, இந்த ஆடு மூலியமா என்னென்னலாம் கிடைக்குதோ அதையெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க. எப்ப இந்த தோட்டம் பழைய நிலைமைக்கு வருதோ அப்ப நீங்க மாத்திக்கலாம் என்பதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஃபத்வா கொடுத்தாங்க. அதே மாதிரி அத்தா சொன்னாங்க, ஆமா இதான் கரெக்ட், நீங்கள் சரி பண்ணுவதை விட இவர்கள் ஷேர் பண்ணி அவருடைய இதை பார்த்துக்கிட்டும், இதுதான் தீர்ப்பு என்பதாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களும் சொல்லி காட்டினாங்களாம். தீர்ப்புனா இப்படிதான் இருக்க வேண்டும், எல்லா விஷயத்திலையும் தீர்ப்பு வந்து சரிசமமாகத்தான் இருக்க வேண்டும். இவர்களுக்கு இதை விட அதிகமாகவும் இவர்களுக்கு இதை விட அதிகமாகவும் கொடுத்தால் அது அநியாயம் என்கிறான் அல்லாஹ் தஆலா. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. அவர்களுடைய ஒட்டகம்லாம் என்ன பண்ணுச்சுன்னா, பஜார்ல போயிட்டு, இப்போ ஒரு கடைகள் எல்லாம் இருக்கும், அப்படிப்பட்ட பஜார்ல போய் என்ன பண்ணுச்சுன்னா, இந்த ஒட்டகம் இருக்கிற எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு. இப்ப அந்த இரண்டு பேர் வராங்க, அந்த ஒட்டகம் வளர்க்கக்கூடியவரும் இந்த பஜார்ல உள்ள எல்லா மக்களும் வராங்க, நபியிடத்துல வராங்க, வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நாங்க பஜார்ல வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒட்டகங்கள்லாம் என்ன பண்ணுச்சுன்னா எங்களை பஜாரை நாசம் பண்ணிருச்சு, இருக்கிற எல்லா காய்கறிகளையும் எல்லா பழங்களையும் சாப்பிட்டுருச்சு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லும் போது, அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய தீர்ப்பை கொடுத்தாங்களா? இது எப்ப நடந்துச்சு என்பதாக கேட்கும்போது சொன்னாங்க, இது பகல்ல நடந்துச்சு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கும் எந்த கூடுதலும் குறைவும் இல்லாம அவர் சொன்ன வாக்கியத்தை பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இது மாதிரி காலையில அந்த ஒட்டகம் வந்து உங்களுடைய பஜார் நாசம் பண்ணிருச்சுன்னா அது உங்களுடைய தப்பு. காலை நேரத்துல அந்த ஒட்டகங்கள்லாம் உங்களுடைய கடைகளை நாசப்படுத்திருச்சுன்னா அது உங்களுடைய தப்பு. ஏனென்று கேட்டால் நீங்க வியாபாரம் மட்டும் செய்யக்கூடாது, உங்க கடையில உள்ள எல்லாத்தையும் நீங்க தான் பார்த்து கொள்ளணும். இதுக்கும் அந்த ஒட்டகம் மேய்ப்பவருக்கும் எந்த சம்மதமும் இல்லை. அதே மாதிரி நைட் நேரத்துல அந்த ஒட்டகம் வந்து உங்களுடைய பஜார நாசம் பண்ணிடுச்சுன்னா இது ஒட்டகக்காரருடைய தப்பு. ஏனென்று கேட்டால் ஒட்டகத்தை கூட்டுல அடிச்சு ஒட்டகத்தை அந்த மந்தையில அடிச்சு சாப்பாடு கொடுக்கிற வேலை அவருக்கு. அப்ப காலையில வந்தா உங்க மேல தப்பு. காரணம் என்னவென்று கேட்டால் நீங்க பஜார்ல சம்பாதிக்க மட்டும் போல, மாறாக உங்களுடைய கடையை நீங்க தான் பாதுகாக்கணும். இதுக்கும் ஒட்டகக்காரனுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அதே மாதிரி இரவு நேரத்துல வந்தா அது ஒட்டகக்காரனுடைய மேலதான் தப்பு. காரணம் என்னவென்று கேட்டால் இந்த ஒட்டகத்தை தன்னுடைய கூட்டில அடைக்காம சாப்பாடு கொடுக்காம இவர் வெளியில அனுப்பிட்டனால இவர் மேலதான் தப்பு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரிசமமாக தீர்ப்பளித்தார்கள் என்பதாக ஹதீஸ் கிதாபிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் யோசிக்க வேண்டும். இப்ப எல்லாம் தீர்ப்பு இருக்குது, அதையெல்லாம் முஸ்லிம்களுக்கு பாதகமாகவும் காஃபிர்களுக்கு சாதகமாகவும் தான் இருக்குது. ஏனென்று கேட்டால், தீர்ப்பு என்னவென்று கேட்டால், இவர்களுக்கும் கூடுதலா இருக்கக்கூடாது, இவர்களுக்கும் கூடுதலா இருக்கக்கூடாது, எல்லோருக்கும் சரிசமமாகத்தான் தீர்ப்பு கொடுக்கணும் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப எல்லாம் தீர்ப்பை பார்த்தாலே ரொம்ப கவலையா இருக்குது. இப்ப எல்லாம் ஒரு அரசாங்கத்துல இருந்து தீர்ப்பு கொடுக்கிறாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கவலையா இருக்குது. முஸ்லிம்கள்லாம் இழிச்சவாயா, முஸ்லிம்கள்லாம் விரோதியா, அப்படிதான் பார்க்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு நம்ம எல்லாம் என்ன பண்ணிடுவோம், தாழ்த்தி வச்சிருவோம், முஸ்லிம்களை இல்லாத நாடாக ஆக்கிடுவோம் என்பதாக நினைச்சிட்டு இருக்காங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், நீங்கள் இந்த நாட்டுல நீங்க தான் சொந்தக்காரங்க, யார் யார் எந்த நாட்டுல இருக்கிறாங்களோ அவங்க தான் அங்க சொந்தக்காரங்க, இவர்கள் விரட்டி விடுவதற்கு இவர்கள் எந்தவித தகுதியும் இல்லை என்பதாக நாம் எல்லாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்பெல்லாம் ரொம்ப கவலையான விஷயம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். 1992ல பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. 1992ல பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. காரணம் என்னவென்று கேட்டால், இது பள்ளிவாசலுடைய இடம் இல்ல, இது பள்ளிவாசலுடைய இடம் இல்ல, மாறாக இது எங்களுடைய இடம் என்பதாக அந்த மாநிலத்தில் உள்ள எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்தாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பள்ளி 1000க்கு மேற்பட்ட காலமாக இந்த பாபர் மசூதியில எல்லோரும் தொழுத பள்ளி. நம்முடைய அப்பாக்கு அப்பா, அப்பாக்கு அப்பா 10 தலைமுறை 15 தலைமுறை தொழுத பள்ளிய இது உங்களுடைய பள்ளி இல்ல, மாறாக இது எங்களுடைய கோவில் கட்டப்பட்ட இடம், நீங்கள் அதை தான் ஆக்கிரமிச்சிருக்கீங்க என்பதாக நம்ம எல்லாம் சொல்லக்கூடிய செய்தி நாம் எல்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் ரொம்ப கவலைக்குரிய விஷயம். அப்படின்னு பார்த்தா நாங்க தீர்ப்பு சொல்லுவோம், நாங்க தீர்ப்பு சொல்லுவோம்னு பார்த்தா 2019 தீர்ப்பு கொடுக்கிறாங்க, அதே நாள்ல தீர்ப்பு கொடுக்கிறாங்க. இது மாதிரி இது முஸ்லிம்களுடைய இடம் இல்ல, இது முஸ்லிம்களுடைய இடம் இல்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, சர்ச்சுகள்லாம் நம்மளாம் கேள்விப்படும் போது அங்கெல்லாம் ஒரு பேட்டி மாதிரி கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல 2019 நாங்க தீர்ப்பு கொடுக்கும் போது உச்ச நீதிமன்றத்துல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கேசுகள் இருந்துச்சு. அதே மாதிரி உயர் நீதிமன்றத்துல பல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தீர்ப்பு கொடுக்காம அப்படியே இருந்துச்சு. ஆனால் இவர்கள் பிரஷர் கொடுத்தனால இவர்களை கண்டிப்பாக சட்டம் கொடுத்தாகணும், நீங்கள் எங்களுடையதுன்னு சொல்லணும் என்பதாக இவர்கள் போய் சர்ச்சை கொடுக்கும் போது இவர்களால ஒன்றும் செய்ய முடியாது. அங்கே உள்ள வக்கீலால ஒண்ணும் செய்ய முடியாது, அங்கே உள்ள யாராலும் ஒண்ணும் செய்ய முடியாது. இவர்கள் அடிக்கிற நிலைமைக்கு அவர்களை ஆக்கினனால இது இவர்களுடைய இடம் இல்லை, இவர்கள் மாற்று மதங்களோட சகோதரருடைய இடம் என்பதாக நம்ம எல்லாம் சொல்லி கேள்விப்படுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாம் தெரியும், டிசம்பர் 6. டிசம்பர் 6 நாள் என்னவென்று கேட்டால் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள். இதெல்லாம் ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயம். ஏனென்று கேட்டால் நம்ம அப்பாக்கெல்லாம் 10 தலைமுறை 15 தலைமுறை தொழுத பள்ளிய உங்களுடைய பள்ளி இல்லை, இது எங்களுடைய வழிபாட்டு தலம் என்பதாக சொல்லக்கூடிய செய்தியை நாம் எல்லாம் கேள்விப்படுகிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்கள் இப்ப மட்டும் இந்தியாவை ஆட்சி செய்யல, பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு அறிஞர் கிதாபில் எழுதும் போது, புத்தகத்தில் எழுதும் போது இந்தியா ஒருத்தர் ஆட்சி செய்தாரு, ஷம்சுத்தீன் அல் துமிஸ் என்ற ஒரு மன்னர் ஆட்சி செய்தாரு. அவர் எப்படிப்பட்ட நீதமானவர்னா நீங்க எல்லாம் கவனமாக கேட்கணும். இந்தியாவுல ஆட்சி செய்த மன்னர்கள் எல்லாம் தங்கத்தால அழைக்கலாம். அந்த அளவுக்கு அவர் என்ன, அந்த அளவுக்கு அவர் நேர்மையாக இருந்தார்கள். அவர்கள் எல்லாம் பாராட்டலாம். ஆனா அந்த வரலாறு எல்லாம் மறைக்கப்பட்டு விட்டது. அந்த வரலாறு எல்லாம் மறைக்கப்பட்டு விட்டது. அதுல ஒரு ஆளு சொல்றாங்க, இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்கள்ல ஷம்சுத்தீன் அல் துமிஸ் என்ற மன்னர் வந்து ஆட்சி செய்யும் போது அவங்க சொல்றாங்க, அவங்க காலத்துல அவங்க ஆட்சி செய்யும் போது எல்லாமே டிப்டாப்பா தான் இருக்கணுமா, எல்லாமே வெள்ளை வெள்ளை கைலி, வெள்ளை சட்டை, எல்லாத்துலயும் வெள்ளை வெள்ளையா தான் இருக்கணுமா. அப்படிப்பட்ட ஆட்சி அவங்க காலத்துல இருந்துச்சு. அப்ப அவங்க சொல்றாங்க, மக்களிடத்துல சொல்றாங்க, ஓ மக்களே, நீங்க இடத்துல சொல்ல பயப்படுறீங்க, உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, ஆனா என்ன சொல்ல பயப்படுறீங்க, உங்களை யாராச்சும் அடிக்க வந்துருவாங்க என்பதாக சொல்லி நீங்க பயப்படுறீங்க. உங்களுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு, அந்த வழியை மட்டும் நீங்க மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம்னா, உங்களுக்கு பிரச்சனை ஏதாச்சும் இருந்தா நீங்க என்னிடத்துல வரும்போது டிப்டாப்பா வராதீங்க, கலர் ட்ரெஸ் போட்டு வாங்க. அப்ப நான் அதை பார்த்து அறிஞ்சுக்கிருவேன் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கீங்க, அதை நான் தீர்த்து வைப்பேன். யாருக்கும் எந்த கூடுதலோ குறைவோ போயிடாது, நான் சரிசமமாக தீர்த்து வைப்பேன் என்பதாக ஷம்சுத்தீன் சொல்லக்கூடிய செய்தியையும் நாம் எல்லாம் பார்க்கிறோம். இன்னொரு செய்தி சொல்லும் போது, அதாவது அவங்க சிம்மாசன பக்கத்துல 2 சிங்கங்கள் இருக்குமா, உண்மையான சிங்கம் இல்ல, வெள்ளியால் செய்யப்பட்ட 2 சிங்கங்கள் இருக்குமா. அந்த 2 சிங்கம் மேல என்ன இருக்குன்னா ஒரு மணி இருக்குமா. அந்த 2 சிங்கம் மேல ஒரு மணி இருக்குமா. அப்ப சொல்லுவாங்களா, ஓ மக்களே, நீங்க என்ன சொல்ல வந்தா நீங்க பயப்படுறீங்க, கலர் ட்ரெஸ் போட்டா என்ன சொல்ல வரமாட்டேங்கிறீங்க, நான் இல்லாதப்ப உங்களுக்கு பிரச்சனையோ உங்களை யாராச்சும் அடிக்கவோ யாராச்சும் மறக்கவோ வந்தா நீங்க நேரா என்னுடைய அரண்மனைக்கு வாங்க, நான் இருந்தாலும் சரி நான் இல்லை என்றாலும் சரி, நீங்கள் அந்த சிங்கத்துல ஒரு மணி இருக்கு, அந்த மணியை நீங்க தட்டுனா இந்த அரண்மனை ஃபுல்லா சவுண்டு கேட்கும், முக்கியமாக என்னுடைய ரூம்லயும் அந்த சவுண்டு கேட்கும். நான் எங்க இருந்தாலும் உங்களுக்காக வேண்டி, மக்களுக்காக வேண்டி நான் ஓடோடி வருவேன் என்பதாக ஷம்சுத்தீன் அல்துமிஸ் என்று சொல்லக்கூடிய மன்னர் இந்த செய்தியை சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு ஆட்சி செஞ்சிருப்பாங்க. இந்த இரண்டு விஷயம் அவங்கள பத்தி அவ்வளவு விஷயம் இருந்தாலும் கூட இந்த இரண்டு விஷயத்தை வச்சியே நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம் அந்த மன்னர் எப்படிப்பட்ட மன்னர்கள், அந்த மன்னர் எப்படிப்பட்ட மன்னர் பத்தி நீங்க எல்லாம் தெரிஞ்சு கொள்ளலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படித்தான் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய மன்னர்கள் இப்படித்தான் இருந்தார்கள். ஆனால் இந்த காலத்துல 100% 0, 0.5% கூட இன்ற காலத்துல ஆட்சியாளர்கள் நீங்க எல்லாம் பார்க்க முடியாது. இந்த காலத்துல ஆட்சியாளர்களை நீங்க 0% கூட நீங்க பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியும், இவங்க ரொம்ப அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. CAA, NRC, NPR, SIR இது மாதிரி சட்டங்களை கொண்டு வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இப்படி யோசிச்சிருப்பீங்க, அல்லாஹ் அவங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கானா, அல்லாஹ் இவங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கானா? அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது இது மாதிரி இவர்கள் என்னென்ன செய்யட்டுமோ எல்லாம் செய்யட்டும். அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது இவர்கள் என்னென்ன செய்யலாமோ எல்லாமே செய்யட்டும். அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது இன்ன பதுஷ ரப்பிக லஷதீத், நாங்க இவங்களுடைய சேட்டைகள் எல்லாம் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு நாள் நாங்க பிடிப்போம். ஒரு நாள் அவர்களை நாங்கள் பிடிக்கும் போது அந்த புடி அவர்களால் தாங்க முடியாது என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். இன்ன பதுஷ ரப்பிக லஷதீத், இவர்களை ஒரு நாள் பிடிப்போம். இவர்கள் என்னென்ன சேட்டை பண்றாங்களோ எல்லா சேட்டையும் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம் லேசாக பிடிக்க மாட்டோம். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரே ஒரு பிடி பிடிப்போம், அந்த பிடி மரண பிடியாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்க எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ கேளுங்கள். இந்த இந்தியால எல்லா மக்களும் சமம்தான். யாருக்கும் எந்தவித கீழ் ஜாதியோ மேல் ஜாதியோ என்பது கிடையாது. எல்லோரும் சமம்தான். கிறிஸ்துவர்கள், முஸ்லிம்கள், இது மாதிரி ஹிந்து எல்லாரும் சமம்தான். ஆனால் இந்த நாடை எப்படி ஆக்க போறாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கும் இந்த நாட்டுக்கும் எந்தவித சம்மதமும் இல்லை என்பதாக சொல்லக்கூடிய செய்தி எல்லா சட்டத்தின் வழியாக நாம் எல்லாம் பார்க்கிறோம். ஆரம்பத்துல CAA, NRC, NPR கொண்டு வந்தாங்க. அடுத்து SIR. இது முழுக்க முழுக்க என்ன காரணம்னா, SIR கொண்டு வந்த காரணம் என்னவென்று கேட்டால் ஒரே ஒரு காரணம் தான், முஸ்லிம்களுக்கு ஓட்டுகள் இருக்கு, அந்த ஓட்டெல்லாம் இல்லாம ஆக்கணும். இந்த ஒரே ஒரு காரணம் தான். இந்த காரணத்துக்காக வேண்டி என்னென்னலாம் பின்னடைவு இருக்குதோ அதெல்லாம் அல்லாஹ் தான் அறிவான். கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால அல்லாஹ்விடத்துல நீங்க அதிக அதிகமாக துஆ செய்யணும். அல்லாஹ் தஆலா பார்த்துக்கிட்டு இருப்பான். திரும்ப திரும்ப சொல்லுவேன், அல்லாஹ் குர்ஆன்ல இப்படிதான் சொல்றான், இவர்கள் எல்லாம் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, உங்களை எல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் சொல்றான், நாங்க ஒரே ஒரு பிடி பிடிப்போம், அந்த பிடி அவர்களால் தாங்க முடியாது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். கண்ணியத்திற்குரியவர்களே, முகலாய மன்னன் சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அவங்க பேர் என்னன்னா அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹ். இந்த மன்னரை பத்தி நீங்க கேட்கும் போதே இந்தியாவுல ஆட்சி செய்த மன்னர்கள்ல சிறந்த மன்னராக கருதக்கூடிய மன்னர்கள்ல ஒரு ஆள் இவங்க தான். இவங்களை பத்தி எழுதும் போது இவங்க சொன்னாங்களா, எல்லா மக்களையும் கூட்டி வச்சு சொன்னாங்களா, ஓ மக்களே, இது மாதிரி நான் உங்களிடத்துல 4 விஷயங்களை மட்டும் சொல்றேன். எல்லா மக்களையும் கூட்டி சொன்னாங்களா, இந்த அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹ் சொன்னாங்களா, உங்களிடத்துல நான் 4 விஷயங்களை மட்டும் சொல்றேன், அதை நீங்க கண்டிப்பாக செய்யணும். முதலாவது விஷயம் என்னவென்று கேட்டால், நான் மரண தருவாயில் இருக்கும் போது, நான் சக்கராத்து நேரத்தில் இருக்கும் போது நான் அதே நிலைமையில இறந்து விட்டால் எனக்கு நீங்க கஃன் செய்யுங்க. நான் சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கும்போது நான் அதே நிலைமையில மௌத்தாகி விட்டால் நீங்க எனக்கு கஃன் செய்யுங்கள். அது எப்படிப்பட்ட கஃனாக இருக்க வேண்டும் என்று என்னவென்று கேட்டால், இந்த மக்களிடத்துல நீங்கள் ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது. இந்த மக்களிடத்துல நீங்க ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது, யாருமே காசு போடக்கூடாது. நான் மன்னராக இருக்கும்போது நான் சைடு பிசினஸாக தொப்பி தச்சு விச்சேன். நான் ஒரு மன்னராக இருக்கும்போது சைடு பிசினஸ், அதாவது சைடு பிசினஸ் சொல்லுவாங்களே, நான் வந்து தொப்பி தச்சு விச்சேன். அந்த தொப்பியின் மூலியமாக எனக்கு 2, இங்கிலீஷ்ல சொல்லும் போது 2 ரூபாய் இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த காலத்துல 2 ரூபாய் பெரிய காசு தான். எனக்கு 2 ரூபாய் இருக்குது. அந்த 2 ரூபாய் என்ன பண்ணுங்கன்னா, அந்த காசுல நீங்க கஃன் செஞ்சு என்ன அடக்கிடுங்க. இரண்டாவது சொல்லி காட்டும் போது, நான் குர்ஆன்ல எழுதியிருக்கேன், கிதாபுல பதிவு செய்யும் போது என் ஆட்சியாளர்கள்ல குர்ஆனை தன் கையால் எழுதின ஒரே ஒரு மன்னர் அது அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி மட்டும்தான். அவங்க சொல்றாங்க, நான் குர்ஆனை என்னோட கையால் எழுதியிருக்கேன், கையால் எழுதி பல மக்களுக்கு வித்திருக்கேன், அதுல இருந்து எனக்கு 305 ரூபாய் இருக்கு. நான் குர்ஆனை கையால எழுதி வித்திருக்கேன், மக்களிடத்துல வித்து 305 ரூபாய் என்னுடைய இதுல இருக்கு, பீரோல்ல இருக்கு. அந்த 305 ரூபாவை நான் இறந்த பிறகு நீங்கள் ஏழைகளுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, தான தர்மம் செஞ்சிருங்க என்பதாக அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லி காட்டினாங்க. மூன்றாவது விஷயம் சொல்லி காட்டினாங்க, நான் இறந்த பிறகு என் முகத்தை நீங்க திறந்தே வச்சிருங்க. நான் இறந்த பிறகு என் முகத்தை நீங்க திறந்தே வச்சிருங்க. காரணம் என்னவென்று கேட்டால், கிதாபுல பதிவு செய்யும் போது ஆட்சி செய்த மன்னர்ல சிறந்த மன்னராக இந்த மன்னர் இருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு ஒருபோதும் மாறு செய்யாத மன்னர். அப்படிப்பட்ட மன்னரை சொல்றாங்க, நான் இறந்த பிறகு என்னுடைய மூஞ்ச திறந்தே வச்சிருங்க. காரணம் என்னவென்று கேட்டால், நான் ஆட்சி செய்யும் போது ஒரு தவறாச்சும் வந்திருக்கும். அல்லாஹ் என்ன மன்னிச்சிருவான், அல்லாஹ் மன்னிச்சானா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் கிதாபுல பதிவு செய்யும் போது அந்த மன்னர் நீதமாக ஆட்சி செய்த மன்னர், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட மன்னர், அல்லாஹ் முழுமையாக கட்டுப்பட்ட மன்னர். அந்த மன்னரே சொல்றாங்க, நான் இறந்த பிறகு மூஞ்ச என்ன பண்ணுங்க, திறந்தே வச்சிருங்க, அல்லாஹ் என்னை மூஞ்ச பார்த்தாவது என்னை மன்னிச்சிருவான் என்பதாக அவங்க சொல்லி காட்டினாங்க. நான்காவது விஷயம் சொல்லி காட்டும் போது, என்ன ஆடம்பரமா அடக்கம் பண்ணிடாதீங்க, என்ன ஆடம்பரமாக அடக்கம் பண்ணிடாதீங்க. நான் எங்க இறந்தேனோ பக்கத்துல என்ன பள்ளி இருக்கோ அந்த பள்ளியிலேயே நீங்க எல்லா மக்களும் எங்க அடக்க இருக்கிறாங்களோ அங்கேயே நான் அடக்கம் பண்ணிருங்க என்பதாக இந்த நான்கு விஷயங்களை அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹ் பெரிய மன்னர், இந்தியாவை ஆட்சி செய்த மன்னர் சொல்லி காட்டினாங்களாம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப நீங்க எல்லாம் இந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சு கொள்ளணும். மன்னர்கள் எல்லாம் இப்படித்தான் இருக்க வேண்டும், ஆட்சியாளர்கள் எல்லாம் இப்படித்தான் சாதாரணமாக இருக்க வேண்டும். இப்ப ஒரு ஆட்சியாளர் அமர்ந்துட்டாங்கன்னா எவ்வளவு ஆடம்பரம். இவங்க சொல்றாங்க, நான் பெரிய மன்னர் தான், இல்லைன்னு சொல்லல, ஆனால் என்னை அடக்கம் பண்ணும் போது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில் அடக்கம் பண்ணுங்க. அல்லாஹ் எந்த ஆடம்பரம் இருக்கக்கூடாது. எல்லா மக்களும் எங்க அடக்கம் பண்ணியிருக்காங்களோ அதே இடத்துல என்னையும் நீங்க அடக்கம் பண்ணுங்க என்பதாக அந்த மன்னர் சொல்லி காட்டினாங்களா. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நீ இந்த செய்தியை கேட்கும் போது நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும், ஒரு ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இங்க சொல்ல வர செய்தி என்னன்னா, நாளைய தினம் டிசம்பர் 6. இந்த டிசம்பர் 6 இருக்குது, அது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள். இந்த நாள்ல நீங்க அதிக அதிகமாக துவா செய்யுங்க. நம்ம போராட்டம் பண்றோம், நீங்க எல்லாம் கேட்கலாம், அப்ப இடிச்ச பள்ளி, அப்ப இடிச்ச பள்ளி அது முடிஞ்சிருச்சு, ஏன் நம்ம போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அந்த பள்ளி இடிச்சுட்டாங்க, அல்லாஹ் நான்னா அதே இடத்துல பள்ளி வரும், அல்லாஹ் நினைச்சா ஒரு நொடி பள்ளி வந்துடும். இருந்தாலும் இந்த பள்ளியை ஏமாத்தி அழிச்சதை போல மற்ற பள்ளியையும் இடித்து விடக்கூடாது. அந்த 2019 அந்த பள்ளிக்கு தீர்ப்பு சொல்லும் போது அடுத்த வருஷமே யூபியில உள்ள ஒரு பள்ளியை இடிக்க வந்துட்டாங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். என்ன விஷயம்னா, நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில தொடர்பு சரியாக இருந்தால், நம்முடைய ஈமான், தொழுக வணக்கம் எல்லாம் சரியா இருந்தால் நம்முடைய எல்லா விஷயங்களும், சூழ்நிலை உள்ள எல்லா விஷயமும் சரியாகிவிடும். இதுதான் முதலாவது விஷயம். நம்ம இடத்துல இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், பள்ளிகள் எல்லாம் இடிக்கப்படுகிறது. காரணம் என்னவென்று கேட்டால், நமக்கும் அல்லாஹ்வுக்கும் தொடர்பு சரியாக இருந்தால் எந்த பள்ளிகளையும் இடிக்க யாரும் முன் வர மாட்டாங்க. இரண்டாவது ஒற்றுமை. நமக்கு மத்தியில எந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்கான அவன் பார்க்கிறான், இவன் ஒற்றுமையா இருக்கானா இல்லையானா, இவன் ஒற்றுமை இருக்கானா இல்லையா, இவன் ஒற்றுமையா இல்லை என்று கேட்டால் பள்ளி இடிச்சா ஒண்ணும் கேட்க மாட்டான், அவன் அங்கிட்டு கத்துவான், இவன் இங்கிட்டு கத்துவான். இரண்டாவது விஷயம் ஒற்றுமை இருக்கணும். முதலாவது விஷயம் தக்குவா இருக்கணும். அல்லாஹ்வுக்கும் நமக்கும் மத்தியில தக்குவா இருந்தா நம்மளை எந்த டார்ச்சரும் பண்ண மாட்டான், அல்லாஹ் பார்த்துக்கிடுவான். அதே மாதிரி இரண்டாவது விஷயம் ஒற்றுமை. ஒற்றுமை நமக்கு மத்தியில இருந்தால் யாரும் நம்மளை அசைக்க கூட முடியாது.
கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அங்கேதானே இடிக்கிறான், டெல்லியில யூபியில தானே இடிக்கிறான் பள்ளிய, நம்ம தமிழ்நாட்டுல வந்துட முடியாது. எங்க ஊர் பக்கத்துல அறந்தாங்கி பக்கத்துல அம்மா பட்டினம் சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு, உங்களுக்கு எல்லாம் வந்திருக்கும், செய்தி வந்திருக்கும். அம்மா பட்டினத்துல 50 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பள்ளிய போன மாசமும் அதுக்கு முந்தின மாசமும் இடிச்சிருக்கான். காரணம் கேட்கும் போது சொல்றான், இது மாதிரி இந்த பள்ளி 60 வருஷத்துக்கு முன்னாடியே இங்க ஒரு குளம் இருந்துச்சு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு குளம் இருந்துச்சு, அந்த குளத்தை இவங்க ஆக்கிரமிச்சு தான் பள்ளியை கட்டியிருக்காங்க. என்னடா கதை விடுறீங்க, 50 வருஷம் அதுக்கு முன்னாடி எதுவுமே சொல்லல, இல்ல எங்களோட இடம் சொன்னா. எப்ப நம்ம இஸ்லாமியர்கள் அவங்க 50 வருஷத்துக்கு முன்னாடி கட்டிட்டோமே, எப்ப நம்ம 50ன்னு ஆரம்பிச்சோமோ அதை 60ன்னு ஆரம்பிச்சுட்டாங்க. 60 வருஷத்துக்கு முன்னாடியே இங்க வந்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கொலை இருந்துச்சு, அதனாலதான் நாங்க என்ன பண்றோம், இடிக்கிறோம் என்பதாக ஒரு பொய்யான தகவலை சொல்லிட்டான். பள்ளி மட்டும் இடிக்கப்படல, அங்க இருக்கக்கூடிய 60 வீடுகளை இடிச்சுட்டான். எங்க ஊர் பக்கத்துல அம்மாப்பட்டினம், அறந்தாங்கி பக்கத்துல அம்மாப்பட்டினத்துல ஒரு செய்தி. கண்ணியத்திற்குரியவர்களே, இது காலங்கள் போக போக தமிழ்நாடு வரை வந்துருச்சு. இதுக்கு ஒரே ஒரு காரணம், நமக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில தொடர்பு சரியாகணும். இரண்டாவது விஷயம், நம்ம இடத்துல இருக்க வேண்டிய இரண்டாவது விஷயம், நமக்கு மத்தியில ஒற்றுமை இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்குமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நம்ம பார்த்து நம்மளை பாதுகாப்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இனிமே நமக்கு எந்த ஆபத்தும் வராமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆந்திரால இருந்து இசு மதரசால இருந்து வசூலுக்கு வந்திருக்காங்க. அவங்க தாராளமாக உதவுங்க.